ஒரு பெரிய நகரத்தில் மிகவும் பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் தினமும் காலை எழுந்தவுடன், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், இத்தனை பெரிய வீடு, சொத்து எல்லாம் இருக்கு, ஆனாலும் என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. கடவுள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகளை தரார் என்று கடவுளை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். அதே தெருவில் ஒரு முடமான பிச்சைக்காரர் ஒருவர் தினமும் காலையில் வந்து அமர்வார். அவரிடம் கால் இல்லை, கையில் ஒரு பிச்சை பாத்திரம் மட்டுமே இருக்கும். ஆனால் அவர் எப்போதும் சிரித்த முகத்துடனே காணப்படுவார். அவரிடம் வந்து பிச்சை போடுபவர்களிடம், இன்று ஒரு நாள் வாழ எனக்கு கடவுள் கொடுத்த வரம் இது என்று நன்றியோடு கூறுவார். கடவுளே, உன் அருளால் இந்த நாளும் விடிந்தது, நல்ல மனிதர்கள் என்னை காப்பாற்றுகிறார்கள் என்று கடவுளுக்கு நன்றி சொல்லி பிரார்த்தனை செய்வார். இதை கவனித்த பணக்காரர் ஒரு நாள் பிச்சைக்காரரிடம் சென்று கேட்டார், ஏனப்பா, நீ தினமும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறாயே, உனக்கு கால் இல்லை, வாழ வழி இல்லை, உனக்கு எப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது? நான் இவ்வளவு வசதியா இருந்தும் நிம்மதி இல்லாம இருக்கேன். கடவுள் என் மேல கருணை காட்ட மாட்டேங்கிறார். பிச்சைக்காரர் சிரித்துக்கொண்டே சொன்னார், அண்ணாச்சி, உங்களுக்கு நிம்மதி இல்லாததுக்கு கடவுள் காரணம் இல்லை, நீங்கள் தான் காரணம். பணக்காரருக்கு கோபம் வந்தது. என்ன சொல்ற நீ? நான் தான் காரணம் என்று எப்படி சொல்ற? பிச்சைக்காரர் பொறுமையாக பதிலளித்தார். அண்ணாச்சி, நீங்க பணக்காரர் தான், ஆனா தினமும் யாரை பார்த்தாலும் பேசுவதில்லை, சிரிப்பதில்லை. உங்க வீட்டில் வேலையாட்கள் இருக்காங்க, ஆனா அவங்க கிட்ட ஒரு நல்ல வார்த்தை கூட பேசவில்லை. யாராவது உதவி கேட்டால் நான் ஏன் செய்யணும்னு சொல்லி துரத்திடுறீங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் இது இல்லை அது இல்லைன்னு குறை மட்டும் சொல்றீங்க. உங்க மனசுல நிறைவு இல்லை. யாருக்கும் உதவாமல், சந்தோஷமாக பேசாமல், நீங்க மட்டும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைச்சதால் அப்புறம் எப்படி நிம்மதி வரும்? நான் யாருக்கும் உதவி செய்யாமல் இருக்கிறது என் தவறு. அதுக்கு நான் தான் பொறுப்பு. அதை திருத்திக்காம நான் என் குறைபாடுகளுக்காக கடவுளை குறை சொல்வது நியாயம் இல்லைன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். எனக்கு கால் இல்லை, ஆனா என்னால பிறரிடம் அன்பாக பேச முடியுது, என்னால சிரிக்க முடியுது, எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிது, அதற்கு நான் நன்றி சொல்கிறேன். நாம் நம்ம தப்பை திருத்திக்காம அடுத்தவங்களை மாத்தணும்னு நினைத்தால் வாழ்க்கை ஒருபோதும் மாறாது அண்ணாச்சி. பணக்காரர் யோசித்தார். பிச்சைக்காரர் சொல்வது உண்மை என்று அவருக்கு புரிந்தது. அவர் தன் தவறை உணர்ந்து அன்றிலிருந்து மற்றவர்களிடம் அன்பாக பழகவும் உதவிகள் செய்யவும் ஆரம்பித்தார். சிறிது காலத்திலே அவர் மனதில் நிம்மதி உண்டானது. நம்முடைய குறைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம் பெரும்பாலும் நாமேதான். நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் கடவுளை அல்லது மற்றவர்களை குறை சொல்வது ஒருபோதும் சரியான தீர்வு தராது. மாற்றத்தை உருவாக்க முதலில் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்.